ஆறாவது சங்கீதம். ஜீசஸ், நன்றி ஆண்டவரே. அதனுடைய மூன்றாவது வசனத்திலே தாவீது இப்படி சொல்லுகிறார், நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன். மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? சத்துரு எந்த நிலையில நிற்கிறான் என்றால் விழுங்க பார்க்கிற நிலையில. இரண்டாவது வசனத்திலே சொல்லுகிறான், என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள். ஆமென். சில காரணங்கள், சில காரியங்கள் நம்மை விழுங்குவது போல இருக்கலாம். ஆமென். இங்கதான் தாவீது சொல்லுகிறார், நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். நம்ம யாரை நம்புவோமோ அவரை தான் நம்ம நோக்கி கூப்பிடுவோம். ஒன்பதாவது வசனத்திலே சொல்லுகிறார், நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என்னை விழுங்க பார்க்கும்படி என்னை சுற்றி இருக்கிற சத்துருக்கள் எல்லாம் பின்னிட்டு திரும்புவார்கள். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க எந்த காரியத்துக்கு மிகவும் பயந்திருக்கிறீர்கள், அந்த காரியத்துல கர்த்தர் விடுதலை தருவார் என்று நம்புங்கள். அப்படி ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்குமானால் நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போதே நீங்கள் எதற்கு பயப்படுகிறீர்களோ அது பின்னிட்டு திரும்பும்படிக்கு தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல சிறையிருப்பை திருப்புகிறவர். ஓடரபா சந்தரபா லகரபா ரதரா. ஆமென். இந்த நேரத்துல நம்ம ஒரு சில நிமிடங்கள் ஆமென் ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். எதற்கு பயந்திருக்கிறோம்? நான் பயப்படும் நாளில் அந்த பயத்தினால அலைச்சல், அந்த பயத்தினால கண்ணீர், அதை தான் சொல்லுகிறேன், என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர்.
தாவீது எவ்வளவு அலைந்திருப்பான் சவுலுக்கு பயந்து. ஒரு இடத்துல நிம்மதியா இருக்க முடியல, ஒரு இடத்துல நிம்மதியா இருக்க முடியல. எத்தனை முறை அழுதிருப்பா. என் கண்ணீரை உம்முடைய துருத்தியிலே வையும் ஆண்டவரே. எதுனா அதுன்னு அர்த்தம், அப்பா இந்த கண்ணீர்லாம் வேஸ்ட் ஆயிடக்கூடாதுப்பா. என் லைஃப்ல நான் ரொம்ப அழுதுட்டேன் ஆண்டவரே, இதன் பலனை நான் பார்த்தே ஆகணும்ப்பா, இதன் பலனை நான் பார்த்தே ஆகணும் ஆண்டவரே. ஆண்டவரை நோக்கி பாருங்கள், ஆண்டவரை நோக்கி பாருங்கள். அப்படியே தேவ சமூகத்துல நான் பயப்படும் நாளில் உம்மை நம்புவேன் ஆண்டவரே. எதற்கு பயப்படுகிறீர்கள்? வியாதியை குறித்த பயம், கடன் பாரத்தை குறித்த பயம். ஆமே, ஐயோ எனக்கு வயசாகுது, என் பிள்ளைக்கு நான் இன்னும் ஒண்ணும் செய்யலையே, அந்த பயம் இருக்குதா? ஆமேன். எதிர்காலத்தை குறித்த பயம் இருக்கிறதா? ஆமேன். இந்த பயம் வந்து நம்மளை அப்படி விழுங்கும்படியா நிக்குது. ஆனால் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது இந்த பயப்படுத்தும் காரியங்கள் எல்லாம் பின்னிட்டு திரும்பும், பின்னிட்டு திரும்பும், பின்னிட்டு திரும்பும். இந்த நேரத்துல ஆமே இந்த வார்த்தையை வைத்து ஜெபிக்கும்படி ஆவியானவர் ஏவுகிறார். Glory be to Jesus. அப்படியே ஜெபம் பண்ணுங்க, அப்படியே ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் சமூகத்துல கொஞ்ச நேரம், ஒரு ஐந்து நிமிடங்கள் நீங்க ஜெபிக்க போறீங்க. சின்ன பிள்ளைங்கெல்லாம் ஜெபம் பண்ணுங்க. எதை குறித்து நீங்க பயப்படுறீங்க? எந்த காரியம் உங்களை பயமுறுத்துகிறது? நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆமென். அது பின்னிட்டு இன்னைக்கு திரும்பணும். இன்னைக்கு அது பின்னிட்டு, இனி அது சுத்தி நிக்க கூடாது, இனி அது விழுங்குபடி நிக்க கூடாது. ஓ thank you Father, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. Yes yes yes. ஐயோ ஆமே, என்னால ஒழுங்கா ஜெபிக்க முடியலையே, நான் ஜெபிக்காததுனால இனி இந்த இந்த விளைவுகள் எல்லாம் என் குடும்பத்துல வருமோ? இப்படிப்பட்ட பயங்கள் சுற்றிலும் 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 இந்த பயமுறுத்தி நம்மை விழுங்க பார்க்கிற சத்துரு சத்துரு பின்னிட்டு திரும்புவானாக, பின்னிட்டு திரும்புவானாக. தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். ரபா லா கா ரா பா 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 ரா பா. பயப்படும் பயப்படும் நாளில் அப்பா நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் உங்களை நம்புவேன்ப்பா. நான் பயப்படும் நாளில் உம்மை நம்புவேன்ப்பா. என் கண்மலை நீரப்பா, என் கோட்டை நீரப்பா, சத்துருக்களின் இஷ்டத்துக்கு நீரனை ஒப்பு கொடுக்க மாட்டீரப்பா. இப்பொழுது இப்பொழுது நீ உண்மையா அவரை நோக்கி ஜெபிக்கிற இந்த நேரத்துல உங்களை பயமுறுத்துகிற சத்துரு பின்னிட்டு திரும்புகிறா. திரும்பி போறா, திரும்பி போறா, திரும்பி போறா. ஓ ராலா பாதா ரிபா கா, திரும்பி போறா, திரும்பி போறா. இனி அவன் உன்னை விழுங்க முடியாது, இனி அவன் உன்னை விழுங்க முடியாது.
இனி இந்த பலவீனம் உன்னை விழுங்க முடியாது, விழுங்க முடியாது. இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல. ஓ ரா பா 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 ரி பா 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 ரி பா கா ரா சந்தா ரா பா. கொஞ்ச நேரம். ஓ அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளைங்க, எஸ் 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 எஸ், விடாதீங்க, விடாதீங்க, விடாதீங்க. ஓ ரபா லபா தரா. சத்துரு பின்னிட்டு போறான், சத்துரு பின்னிட்டு போறான். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல உன் சிறையிருப்பை திருப்புகிறார். ஓ Jesus, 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 Jesus. ஆமே, ஆமே. தாவீது சொல்லுகிறார், அவர்கள் என் பிராணனை வாங்க விரும்பி, அவங்க அவங்க விருப்பமே பிராணனை வாங்கிடணும், இவன் உயிரை எடுத்துடணும். அதனால என்ன செய்யறாங்களா, என் காலடிகளை தொடர்ந்து வருகிறார்கள் என்று ஐம்பத்தி ஆறு ஆறுலே சொல்றார். அவர்கள் என் பிராணனை வாங்க விரும்பி என் காலடிகளை, அது என்னையே தொடர்ந்துட்டு இருக்கு. சில பிரச்சனை என் காலடி, நான் எங்க போனாலும் என் கூடவே வருது. ஓ thank you Jesus. அப்படிப்பட்ட பாதிக்கப்பட்ட நிலையில யாராவது இருக்கிறீங்கன்னா இந்த இது இது அதற்காக கர்த்தர் ஜெபிக்க வைக்கிறார். நம்ம எதற்காக ஜெபிக்க வைக்கிறாரோ, ஓ சில வியாதிகள் உங்களை தொடர்ந்துட்டே இருக்கும், சில இக்கட்டுகள் உங்களை தொடர்ந்துட்டே இருக்கும், சில பிரச்சனைகள், சில நபர்கள் உங்களை தொடர்ந்துட்டே இருப்பாங்க. எப்படியாவது உயிரை வாங்கிடணும், இவன் உயிரை வாங்கிடணும். இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல அந்த சத்துரு, அந்த சத்துரு பின்னிட்டு பின்னிட்டு போவானாக, பின்னிட்டு திரும்புவானாக. நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு தேவனின் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நீ அறிந்து கொள், தேவன் உன் பட்சத்தில் இருக்கிறார். சத்துரு உன்னை விழுங்க முடியாது, சத்துரு உன்னை விழுங்க முடியாது. ராபா பா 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 ராபா பா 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 பா.
சத்தனல கரா ரிபடரா ரத்தனரா. Glory, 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 glory. தேவனின் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். இது சத்துருவுக்கு தெரிய வரும். அவன் திரும்பி போயிருவான், அவன் திரும்பி போயிருவான், திரும்பி போயிருவான். உன்னை தொடருகிற பிரச்சனை உன்னை விட்டு திரும்பி போக போகிறது இயேசுவின் நாமத்தில். ஷலபரபபப ரிபபபலபதரபகரபப ஊடந்தரபலஹ ஊடரா ஹட்டரபா ரிப்ரமம்ரோ ஷெலே ரெபே ரிபடரபலபரபதரா. தகப்பனே, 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 உம்முடைய பிள்ளைகளுடைய பிராணனை வாங்கும்படிக்கு தொடருகிற அத்தனை பிரச்சனையும் இன்னைக்கு திரும்பி போகட்டும்பா, திரும்பி போகட்டும்பா, பின்னிட்டு போகட்டும். உடரபா கரபா சந்தரபல பரபா. இயேசுவின் நாமத்தில, இயேசுவின் நாமத்தில. எஸ், எஸ், எஸ். ஆவியானவரே, வெள்ளம் போல வருகிற சத்துருவுக்கு விரோதமாய் கொடி ஏற்றுவீராக, கொடி ஏற்றுவீராக, கொடி ஏற்றுவீராக. ஓ ரலப கரப ப ப ப ஓ ரல ரப ரலப பர ரிப ப ப ப ப ஓ ரல ரப ப ஓ ரிப ப ப ரலப கரப ப மா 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 மா. நான் பயப்படும் நாட்களில் உம்மை நம்பிடுவே, என் அச்சத்தின் நேரத்தில் உம்மை சார்ந்து கொள்வே. நான் பயப்படும் சொல்லுவோமா? ஹல்லேலூயா.
கைகளை உயர்த்தி என் அலைச்சல்களை அறிந்தவரே, கண்ணீரையோ ஓ என் அலைச்சல்களை என் கண்ணீரையோ ஆமென் என் கண்ணீர் அனைத்தையோ அப்பா என் ஆமென் என் கண்ணீர் அனைத்தையோ தோரலமராதனரா என் அலைச்சல்களை என் அலைச்சல்களை அறிந்தவரே, கண்ணீரையோ ஓ என் அலைச்சல்களை என் கண்ணீரையோ ஓ என் கண்ணீர் அனைத்தையும் துருத்தியில் வை குளோரி என் கண்ணீர் ஆமென் துருத்தியில் வைத்தவரே ஜீசஸ் ரபலமரியாதனரா ஆமென் என்னை அழிக்க ஜீசஸ் எதிரியின் கையில் ஆமென். எஸ், ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுவோமா? என் அலைச்சல்களை அறிந்தவரே, என் கண்ணீரையோ காண்பவரே. அப்பா, இந்த பிள்ளைகளுடைய அலைச்சல்களை நீர் அறிந்திருக்கிறீர்.
ஆமென். என் கண்ணீர் அனைத்தையும் துருத்தியில் வைத்தவரே, என் கண்ணீர் கணக்கில் வைத்தவரே, என் கண்ணீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரிப்ரா மாமா ஷேகே மாமா தனரலரியா தர. ஆமென். ஒரு விசை கூட சொல்லுங்க, என்னை அழிக்க நாள்தோறும் நினைத்த. ஆமென். என் எதிரியின் கையில் விழாமல் காத்தீர், என்னை அழிக்க. நன்றி அப்பா. ஆமென். பந்தியை வைத்து எண்ணெயினாலே சத்துருக்கள் முன்பு பந்தியை வைத்து. ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், என் அலைச்சல்களை என் கண்ணீரையோ அப்பா. ஆமென். என் கண்ணீரையோ என் கண்ணீர் அனைத்தையும் துருத்தியில் வைத்தவரே, என் கண்ணீரை கணக்கில் வைத்தவரே, என் கண்ணீர். ஹல்லேலூயா. எனக்காக யாவும் செய்து முடித்த எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க. அப்பா இருக்கிறார், அப்பா இருக்கிறார். ஆமென். நான் நம்பும் மனிதர் நிரந்தரம் இல்லை, பயம் ஒன்றும் இல்லை. ஆமென்.
நீர் என்னோடு இருக்க ஒரே சத்தமாய் என் அலைச்சல்களை அப்பா ஆமென் காண்பவரே. கண்ணீரோடு நிற்கிற உள்ளங்களை பாருங்கப்பா. ஓ ரிபா மக்களரியா தனரா. ஆமென். என் கண்ணீர் அனைத்தையும் துருத்தியில் ஆமென் கணக்கில் என் கண்ணீர் அனைத்தையும் ஓ ரலபா சந்தரபா ரீகபரா ஹண்டரா ரீபரா லம பரா தனரா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்திலே வைத்து ஒரு வார்த்தை ஆண்டவர் சமூகத்துல நம்பிக்கையோடு சொல்லுங்க. என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்க மாட்டார். சொல்லுங்க, என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்க மாட்டார். நான் பயப்படும் காரியத்தை கர்த்தர் நீக்கிவிட்டா, கர்த்தர் நீக்கிவிட்டா, கர்த்தர் நீக்கிவிட்டா. சத்துரு பின்னிட்டு போக ஆமே கர்த்தர் கிரியை செய்து விட்டார். நல்ல கரங்களை தட்டி சரபல பர பதடரபா ஊடரபல பதரப கரா. இயேசுவின் நாமத்தில, இயேசுவின் நாமத்தில பிதாவே, ஆமென், ஆமென். அப்படியே உட்கார்ந்து கொள்வோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த இருபதாவது நாள் ஜெபத்திலே கூடி வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கிருபையாய் நடத்தி வருகிறார். நம்முடைய அலைச்சல்களை அறிந்திருக்கிறவர், நம் கண்ணீரை காண்கிறவர். ஆமென். நிச்சயம் பலன் உண்டு. எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் என்னை பேச வைக்க போகிறார். ஆமென். இந்த ஆகஸ்ட் ஜெபம் முடிந்த பிறகு அநேகர் பேச போறேன். கர்த்தரின் ஆத்துமாவுக்கு செய்ததை நான் சொல்லுவேன். கர்த்தருக்கு பயந்தவர்களை என்னிடத்தில் வந்து கேளுங்கள், அவரின் ஆத்துமாவுக்கு செய்ததை. ஆமென். ஹல்லேலூயா. என் அலைச்சல்களை என் கண்ணீர் அனைத்தையோ. எத்தனை பேர் நம்புறீங்க? அவர் கையில் ஒரு துருத்தி இருக்கிறது, அதில் என் கண்ணீர் இருக்கிறது. அவர் கையில் ஒரு துருத்தி இருக்கிறது, அதில் என் கண்ணீர் இருக்கிறது. அவர் கையில் ஒரு துருத்தி இருக்கிறது, அதில் என் கண்ணீர் இருக்கிறது. அந்த கண்ணீர் என் வாழ்க்கையை நினைக்கிற நன்மையின் தண்ணீராய் மாறும். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் அதை காத்துக் கொள்வேன் என்று சொன்னார் அல்லவா? என் வாழ்வை நினைக்கிற நன்மையின் தண்ணீராய் என் கண்ணீர் மாற போகிறதற்காக நல்ல கரங்களை தட்டி, நீ காற்றையும் காண மாட்டாய், மழையும் காண மாட்டாய், ஆனால் உன் வாய்க்காலை நிரப்புகிற இந்த நன்மையின் தண்ணீர் வரும். வனாந்திரத்திலே வழி திறக்கும். ஐயோ என்ற வார்த்தையெல்லாம் பாடலாய் மாறுகிறது. புலம்பல் எல்லாம் பாடலாய் மாறுகிறது. ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் சமூகத்துல நம்பிக்கையோடு காத்திருங்கள். நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமென். ஆண்டவர் சொல்லுவார், நீ நம்பினபடியா நம்பிட்டு இல்ல. உங்க நம்பிக்கை என்ன? நம்முடைய நம்பிக்கையில தான் சத்துரு கை வைக்க பார்ப்பான். ஆண்டவர் பேதுருட்ட சொல்லுவார், நானும் உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு. சத்துரு பார்த்தா இவனுக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை ஒழிச்சிட்டா, ஆமென், இவன் உயிரோடு இருக்கிறதும் செத்தவனுக்கு சமம். தேவ பிள்ளைக்குள்ள விசுவாசம் இல்லைன்னா, ஆமென், அது உயிரோடு இருந்தும் செத்ததுக்கு சமம். இந்த விசுவாசத்தை ஒளிந்து போகாதபடிக்கு. பல நேரத்துல நம்ம நம்பிக்கையெல்லாம் விட்டுட்டோம். ஆனாலும் ஏதோ ஒரு நம்பிக்கை நம்ம ஒரு சமூகத்துல கொண்டு வருதுன்னா ரீசன் என்ன தெரியுமா? இந்த விசுவாசம் ஒளிந்து போகாதபடி நமக்காக ஒருவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் ஒரு நாளும். கைகளை தட்டி பாடுவோம். நம் இயேசு உடரா ஹந்தா ரகடே ரிபலாரா. ஆமென். ஒன்று சேர்ந்து நாம் குளோரி சபரபலாபா ரீபா ஹந்தா ரெகடே ரேலே ரே ரே.
சொல்லுங்க, எதிர்காலம், எதிர்காலம், எதிர்காலம் உண்டு சகோதரா, எதிர்காலம் உண்டு சகோதரி, எதிர்காலம் உண்டு தம்பி, எதிர்காலம் உண்டு தங்கச்சி. ஆமென். அதிகாரம், பிள்ளை என்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. ஆளுவோம். ஏரேலேரே.